ராம தமிழ் கட்சி நடத்துல தென்காசியில ஆர்ப்பாட்டம் புலிகர்ல போடலாம் நினைச்ச கூட்டம் செங்கோட்டையில வந்து நிக்குது செங்கோட்டையில பாருங்களேன் எப்படி இடத்துல நிக்கிறோம் பாருங்க டிராக்டர் பாக்கி வச்சிருக்கோம் ஒரு மேட போடுறதுக்கு ஆய்வாளர் ஒத்துக்கிறாரா உதவி ஆய்வாளர் ஒத்துக்க மாட்டான ஆய்வாளர் சொல்றாரு புதுசா வந்திருக்காரு தம்பி யாரும் வச்சுமே கேட்க மாட்டேங்காரு

முதல் அமைச்சர் பேசுறாரு யாரு உங்க அப்பா எல்லாம் என்னப்பா இல்ல அடே எங்க அப்பா அவர் பேசுறாரு சீமா போனாருன்னா டிவியில சீமானேயே பார்த்துருவாங்க எங்க அப்பாவை பாத்து மாட்டாங்க அதனால அவங்க அவங்க சொல்றாங்க நான் பொறும போயிட்டாரு நான் அப்பான்னு தான் சொன்னேன் அதெல்லாம் இதெல்லாம் கணக்கு வாழ்தாங்க அப்ப அவருல கொஞ்சம் தாமதமா போனா எங்க அப்பா பேசுறதை கேட்டுவாங்க அவரு அதான் முத புரிஞ்சுக்கலாம் மக்களின் முதல் எப்ப போனாலும் மக்கள் பார்த்ததற்கு தயாரா இருக்கா நீ பன்னெண்டு மணிக்கு அனுப்பி இருந்தாலும் தொலைக்காட்சி முன்னாடியும் அன்னைக்கு முடிக்க நாம் தமிழ் கட்சிக்கார என்னடா வரதோ வேதிக்கு வரவா வெளியே வரவா நியாயத்துக்கிட்டே இருக்கா மலையை வெட்டி மண்ண கொழுந்து அதுல லாபத்தை இருக்கிற அந்த முதலமைச்சர் அப்பா எப்ப வந்தாலும் ஒரு பிள்ளையும் பார்க்க மாட்டாங்க ஒரு பிள்ளையும் பார்க்க நீ பத்து மணிக்கு வந்தாலும் பார்க்க மாட்டா மிட் நைட் மசாலா வந்தாலும் பார்க்க மாட்டாங்க பேசணும் என்ன

லட்சம் வச்சிருக்கோம் குறிக்கோள் வச்சிருக்கோம் இருக்கணும் இயற்கை இருக்கணும் அதற்கு இந்த மண்ணை மக்களின் நேசிக்கிற தன்மை இருக்கணும் அதுக்கு இந்த மண்ணின் மகனா இருக்கணும் இந்த மண்ணின் மகனுக்கு தான் இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை பத்தியும் இந்த மண்ணில் படுகிற துன்பங்களை பத்தியும் இந்த மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்படுகிற இந்த சிக்கல்களை பத்தியும் அந்த தேவையும் குறிக்கோள்களும் இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க எத்தனை ஆயிரம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு வரணும் தமிழ்நாட்டுல அதுதான் முதல் இடம் வருது <Sessimus> வரு <Sessimus> அப்படி விட முடியும் செங்கோட்டையில போய் போட்டுக்கோங்க நான் அதான் கேட்டாங்க ஆலோகத்துல போட்டுருமா அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு ஏன் சொல்லுங்க அங்க எப்படி ஆயுத வாரி போய்கிட்டே இருக்கு அது மாதிரி தமிழ்நாட்டுல கிருஷ்ணகிரில முதல் எடுக்க ரெண்டாவது இந்த கன்னியாகுமரி தென்காசி மாவட்டம் தான் ஆயிரம் குவாரி அனுமதிக்கப்பட்ட குவாரினா மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கா குவாரி வீட்டுக்குள்ள தீப்பெட்டி அடா தெரியாம வச்சிருக்கிறது மூவாயிரம் குவாரி அனுமதிக்கப்படாத குவாரி இருக்கா அதையெல்லாம் கண்டுபிடிக்க துப்பல ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம் அதுவும் கொண்டு வர முடியுமா நீங்க வேண்டுகோள் எடுக்க வேண்டியிருக்கு நாங்க அண்ணன் காலையில கூட தூத்துக்குடி மாநிலத்துல வந்து வரும்போது பத்திரிக்கையாள செஞ்சு வெளியே வர்றாங்க ஒரு அம்மா மகளோடு நிக்கிறவங்க தம்பி நீங்க வரணும் தம்பி நீங்க வரணும் அண்ணன் வர முடியாதம்மா நீங்க போடணும் அவங்க நல்லா முடியும்

ஒரு சாதாரண ஒரு கார் வழிய பாத்துட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் சேர முடியுமா கட்சியில ஒரு மணி நேரம் கார் பாத்துட்டு சேர முடியுதா அப்படின்னா என்ன அர்த்தம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான அரசு ஒவ்வொரு ஏதாவது ஒரு தலைவரை பேசிக்கிட்டே இருக்க

அவர் சேர்த்த காலச்சார நாம சோதர கை வைக்க முடியும் அளவுக்கு விவசாய பெருமக்கள் இருக்கிற பெருமக்கள் எல்லாம் கடன்காரங்களா வாங்கின கடி காங்கன வட்டி கட்டபடி முடியாம தூக்கப்பட்டு சாகலாம் எல்லாருக்கும் சோறு வர்றது கடவுள் அந்த கடவுளான விவசாயி வாங்கிய கடவுளை கட்ட முடியல நாலு லாரி பத்து லாரி வச்சிருக்கேன் அதுக்கு மேல சொல்லிச்சுக்கிட்டு இருக்கான் செங்கல் இந்த லாரி வச்சிருக்க பெருமக்கள் எல்லாம் யோசிச்சுக்க ஆடியோக்கு பத்தாயிரம் ரூபாய் எதுக்கு தமிழ்நாட்டுல அதுல வண்டி ஏத்த மாட்டாங்க அப்பதான் பத்தாயிரம் ரூபாய் கட்டணும் அதே கேட்டார சொல்லு சொல்ல சொல்ல பிடிச்சு இவங்க நம்மள ஜி ஜி என்ன ஜி ஜி என்ன ஜி இவங்க இங்க பாத்துக்கிட்டே யாரு நம்மால இருந்து இன்னைக்கு வேற அப்படி யோசிச்சு மாற்றத்தை இப்ப கொண்டு வரணும்னா நான் நினைப்பதை சரியா தொடர்ச்சியா மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கிறோம் அதனால கட்டாயம் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கு கோபம் வந்துகிட்டே இருக்கும் அந்த கோபத்தை தீக்கிறது தான் வருஷம் படி தேர்தல் வைக்கலாம் அப்ப நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துறீங்களோ அது மேலதான் வந்து நீங்க அப்படி ஒரு வார்த்தத்தை இந்த மண்ணுல தமிழ்நாடு முழுக்க தினந்தோறும் என் அண்ணன் பேசிக்கிட்டே இருக்க ஒவ்வொரு இடமா பயணம் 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 நிறைய பேரு கூட கேட்கிறாங்க ஆறுல போய் பாப்போமா கார்ல இப்படி மாறி மாறி போய் பாத்துருங்க ஒரு மாச காலம் அவர் என்னென்ன பண்றான்னு பாருங்க

அவரு தலைவர் என்னன்னா என் அண்ணன் சீமான் மட்டும்தான் என் அண்ணன் சீமான் மட்டும்தான் இப்ப விளாட்டு சொல்ல தலைவர் ரெண்டு பேரும் போயிட்டு அடிச்சு விடுவாரு தலைவன் சொன்னா அப்படிதான் கட்டி விடுவாரு சொல்லுவாங்களா எந்த கட்சியெல்லாம் சொல்லுவாங்களா இல்ல மாற்று தலைவர் ஏதோ பேச முடிச்சுக்கோங்க உடனே அனுப்பிடுவார் ராத்திரி உனக்கு இருபது பேசிட்டு எந்த கட்சி தலைவரா அப்படி அவர் முன்னாடி வச்சுக்கிட்டு மத்த தலைவர் போதும் அவங்க பகுசண்ண அர்த்தம் அப்படிதான் இருக்கு பேசுறான் கட்சியோட புரிக்கலாம் பேசுறான் அதனால் மக்கள் உணர்ந்து கொண்டு இந்த மலை இந்த மண்ணு இல்ல தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மக்கள் நிலங்களை மரங்களை காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாம் தமிழர் சின்னத்திற்கு வாக்கு செலுத்த வேண்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்